ராக்கி படத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு அவசியமான கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் புத்தகங்களை பற்றி நிறையா வந்து பேசியிருக்கிறோம், உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இதுதான் வந்து முதல் முறையாக படத்தை பற்றி பேஸ் பண்ணி எடுக்க போடுற ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ராக்கி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில்வஸ்டர் ஸ்டாலன் நடிப்பில் வெளிவந்த ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு பெரிய ஒரு படம் அது. ஒரு ஏழு பார்ட் இருக்குது. Rocky one two three four five six seven அப்படிங்கிற மாதிரி. கடைசியாக ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி, I think போன வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன், சரியாக தெரில, க்ரீட் டூ அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுதான் வந்து ராக்கி சீரீஸில் வந்து வெளியான கடைசி படம் அது. இதுக்கு முன்னாடி அந்த படத்தை பற்றி நான் அதில் பேச போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி ராக்கி சிக்ஸ் வரைக்கும் ரொம்பவே எனக்கு வந்து பிடிச்ச ஒரு படம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ராக்கி அப்படிங்கிற அந்த ஒரு குத்துச்சண்டை வீரனை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம் அது. அவருடைய சில்வஸ்டர் ஸ்டாலனுடைய வாழ்க்கையை மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு படம். இதில் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ராக்கி அப்படிங்கிறவர் வந்து சாதாரணமாக ஒரு இடத்துல வந்து குத்துச்சண்டை போட்டிருப்பார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பியனோட மோதுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்போலோ க்ரீட் அப்படிங்கிற ஒரு பாக்ஸிங் சாம்பியன் இருப்பார். அவர் கூட மோதுறதுக்கான வாய்ப்புகள் வரும். இவரும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான ட்ரைனிங் பண்ணி அந்த இடத்துல வந்து ஜெயிச்சிருவார். ராக்கி அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு ஜீரோ அல்லது நார்மலான ஒரு இடத்துல இருந்து ஒரு பெரிய ஒரு உயரத்தை அடைஞ்சார் அப்படிங்கிறது தான் வந்து அந்த ராக்கி அப்படிங்கிற படத்தினுடைய ஃபஸ்ட்டு பார்ட். அதுதான் வந்து ஆரம்பம் அப்படிங்கிறது. இந்த கதைகளுக்கு எல்லாம் முன்னாடி சில்வஸ்டர் ஸ்டாலனுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவருடைய சாப்பாட்டுக்கு அவருக்கான செலவுக்கான பணங்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார் இந்த படங்களெல்லாம் நடிக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ அவர் ஆசையாக வளர்த்த நாயை வந்து பார்த்திங்கன்னா விலைக்காக பணத்துக்காக விற்றாராம். ஸோ அதை விற்றதுக்கப்புறம் படங்கள்லாம் நடித்து பணத்தை சம்பாரிச்சிட்டு திரும்ப அதை விட பல மடங்கு அதிக பணத்தை கொடுத்து அந்த நாயை திரும்ப வாங்கிட்டு வந்தாராம். ஸோ இது வந்து ஒரு சில்வஸ்டர் ஸ்டாலனுடைய லைஃப்பில் நடந்த ஒரு ரியல் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ராக்கி படத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு நிலையில் இருந்தும் கூட ஒருவன் உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஆனால் அதுக்கு அதற்கு சரியான ஒரு பொசிஷனை இன்க்ரீஸ் பண்ணணும், அவனுடைய ஸ்டாண்டர்டை இன்க்ரீஸ் பண்ணணும். ராக்கி படத்தோட பேஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரபரப்பான சீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பாக்ஸிங், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங். இந்த ட்ரைனிங் செஷன் அப்படிங்கிறது வந்து அந்த அந்த ராக்கி படம் முழுவதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனம் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். எதுக்கு நம்ம ட்ரைனிங்? எல்லாமே ட்ரைனிங் தாங்க. நம்ம நம்ம லைஃப்பில் நம்ம இது வரைக்கும் நம்ம நடந்துகிட்ருக்கிற விஷயங்கள் அத்தனையுமே வந்து நம்ம பயிற்சி பண்ணி தான் கற்றுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதில் என்ன அப்படின்னா, நம்ம முறையாக பயிற்சி பண்ணலை அப்படின்னா நமக்கு எது வருதோ அதை மட்டும் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம பேசுகிறதுல இருந்து, நம்ம ஒருத்தங்க கூட பழகிறதுல இருந்து, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுல இருந்து, ஒரு ஸ்கில்ஸை வெளிப்படுத்துறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் தான்.
அந்த ட்ரைனிங்கை ஒரு மனிதன் கரெக்டாக செய்கிறான் அப்படின்னா நிச்சயமாக அவனால் ஒரு உயரத்தை அடைய முடியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ப ராக்கி படத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு கோட் இருக்கும். என்ன அப்படின்னா, நீ எவ்வளோ வேகமாக அல்லது எவ்வளோ பலமாக ஒருத்தனை குத்துற அப்படிங்கிறது வந்து முக்கியம் கிடையாது, எவ்வளோ பலமான ஒரு குத்து வாங்கிட்டு முன்னேறி போகிற அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ராக்கி சில்வஸ்டர் ஸ்டாலன் சொல்கிற மாதிரி ஒரு கோட் வந்து வரும் அந்த படத்தில். இது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, எக்ஸாக்டாக வந்து வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இப்படி தான். வாழ்க்கை வந்து உண்மையை சொல்லப்போனால் ஹார்டானது. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து வரும். பிரச்சனைகள் வராத மனிதர்கள் யாருமே வந்து கிடையாது. பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா வராமையெல்லாம் இருக்காது. நம்ம இப்போ ஈர்ப்பு விதி, law of attraction எல்லாமே ஃபாலோ பண்ணாலும் இன்னொரு விதி இருக்குது. என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா லா ஆஃப் பொலாரிட்டி அப்படின்னு சொல்லப்படுற விதி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லா ஆஃப் ரிதம் அப்படின்னு சொல்லப்படுற விதி. இந்த ரெண்டு விதிகளுமே வந்து ஈர்ப்பு விதியோட மிகப்பெரிய விதிகள். இந்த விதிகள் அதைத்தான் சொல்லுது. வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து மாறி மாறி வரக்கூடிய விஷயங்கள். இப்படி எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா பேக்ரவுண்ட். ஸோ இது இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் இந்த பச்சை கலர் எல்லாமே மாறி போக ஆரம்பிக்கும். இதில் இருக்கிற இலைகள் எல்லாம் கொட்டி போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு நாலு மாதம் கழித்து நல்லா மழை வரப்போகுது. திரும்ப இதை விட பசுமையான ஒரு சூழலை வந்து நம்ம நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் நம்ம அதற்கு தயாராக இருக்கணும். இந்த மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வறட்சியான ஒரு சூழல் வருது, சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து இல்லாமல் போகுது, அப்போ கூட எப்படி இந்த மரங்கள் எல்லாம் தாக்கு பிடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு தன்னைத்தானே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்குது, தன்னைத்தானே தயார்படுத்திக்கிட்டு தான் இந்த மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டுருக்கு. அதனால தான் வறட்சியான கடும் வறட்சியான சூழலை கூட இந்த மரங்கள்னால தாங்கி வளர முடியுது. அதே மாதிரி தான் வாழ்க்கை அப்படிங்கிறதுலையும் நம்ம எவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணுறோம், எவ்வளோ பெரிய விஷயங்களை சாதிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அடிகளை தாங்கிறதுக்கு நம்ம பலசாலியாக இருக்கிறோமா, அதற்கு நம்முடைய தகுதிகளை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோமா, அதுக்கு நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறோமா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாரு, தன்னை தகுதிப்படுத்திக்கிறாரு, தயார்படுத்திக்கிறாரு, ட்ரைனிங் பண்ணிக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை சில அடிகளை கொடுக்கும்போது அவரால் தாங்கிக்க முடியும், அவரால் தொடர்ந்து முன்னேற முடியும். மூணாவது விஷயம், அந்த மூணு ராக்கி பார்ட் த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா அதோட கதை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ராக்கி வந்து நல்லா ஃபேமஸான ஒரு பாக்ஸர். அதுக்கப்புறம் நிறைய பாக்ஸிங் போட்டியில் வந்து ஜெயிச்சிருப்பார். இவர் வந்து என்ன ஆகும்னா, இவர் வந்து ஒரு சாதாரணமாக எல்லாத்தையும் எடுத்துக்க ஆரம்பிச்சிருவார். அவர் இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்த ட்ரைனிங் மாதிரி அதுக்கப்புறம் பண்ண மாட்டார். நார்மலாக ஒர்க் அவுட் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப நிறையா அவரை சுற்றி நிறையா ஃபேன்ஸ் இருப்பாங்க, நிறையா பேர் வந்து அவரை புகழ் பாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து அவரை சேலஞ்ச் பண்ணுவார். அந்த போட்டியில் ராக்கி வந்து தோற்றுருவார்.
ஸோ இது எதை காமிக்குது அப்படின்னா, நம்ம ஒரு முறை நம்ம ஜெயிச்சிட்டோம், ஓகே, ஆனால் நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறமா அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் ஒருத்தர் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருந்தால் மட்டும்தான் அந்த நிலையை ஒருத்தர்னால அடைய முடியும். இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ நம்முடைய லைஃப்பை எப்படி நம்ம ரன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம வெற்றி அடைய போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி எப்படி அந்த வெற்றியை வந்து தக்க வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லா விஷயங்களையும் அப்படி தான் இருக்குது. நீங்கள் பணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, ஆனால் அந்த பணத்தை வந்து தக்க வச்சுக்கிறது, பணத்தை பெருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சவாலான ஒரு விஷயம். ஸோ அந்த சவாலுக்கெல்லாம் நம்ம தயாராக இருக்கும்போது மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போக முடியும், ஜெயிக்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போவதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாழ்த்துக்கள்.